தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு போன முறை நேற்று தினத்தில் கூட நம்ம தியானித்தோம். அதாவது யாரை குறித்து தியானித்தோம்னு சொன்னால் பெனின்னாளை குறித்து தியானித்தோம். அப்படி தியானிக்கும் போது அன்னாள் அம்மா ஒரு ஜெபம் பண்ணுறாங்க. அதாவது சேனைகளின் கர்த்தாவே என்று முத முத அழைச்சது யாருன்னா அன்னாள் அம்மா தான் அழைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ரெண்டு சேனைகள் இருக்கிறதுன்னு சொன்னேன். ஒன்று வானத்திற்குரிய சேனை, இன்னொன்று பூமிக்குரிய சேனை. வானத்திற்குரிய சேனை என்பது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இதெல்லாம் வானத்திற்குரிய சேனை. அவைகளுக்கு பெருகக்கூடிய ஆற்றல் அல்ல. ஆனால் பூமிக்குரிய சேனைகளாக இருக்கிற மனுஷன், மிருகங்கள், மீன், மரம், செடி, கொடிகள் எல்லாம் இதுக்கு பெருகக்கூடிய ஆற்றலை கர்த்தனவனை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் சேனைகளின் கர்த்தாவே என்று அழைக்கிறாங்க. என் கர்ப்பத்தை திறந்து என்னில பெருக்கத்தை உண்டு பண்ணுங்க. ஏனென்று சொன்னா நம்ம யாருக்குரிய சேனைகளா இருக்கிறோம்? பூமிக்குரிய சேனைகளா இருக்கிறோம் என்று சொல்லி அன்னாள் அம்மா அந்த இடத்துல ஜெபம் பண்ணது நேற்று தினத்துல தியானித்தோம். இன்றைக்கு அன்னாள் அம்மா பாடலை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புத்தகம், 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கலாம். 10ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள்
கர்த்தருடனே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள்.
நொறுக்கப்படுவார்கள். வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார்.
பாருங்க, வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கவனிக்கலாம் நீங்க. அதாவது இந்த 2ஆம் அதிகாரம் 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா இது அன்னாள் அம்மாளுடைய பாடலாக இருக்கிறது. அந்த பாடல் ஒவ்வொரு பாடலையும் நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு காரியத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். பாருங்க, 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவங்க சொல்றாங்க, வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். இது அன்னாளம்மாவுடைய மகனாய் காணப்படுகிற சாமுவேலுடைய நாட்களை கர்த்தனவன செய்தார். திரும்ப சொல்றேன், வானத்திலிருந்து கர்த்தர் என்ன பண்றான்? அவர்கள் மேல் முழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்போ சாமுவேலுடைய நாட்களை கர்த்தர் நிறைவேற்றினார் என்று சொன்னா, 1 சாமுவேலின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் பெலிஸ்தர் படையெடுத்து வராங்க. இஸ்ரவேல் ஜனங்க சாமுவேலிடத்துல போய் கேட்கறாங்க, ஐயா நாங்க கர்த்தருக்கும் உமக்கும் துரோகம் செஞ்சிட்டோம், ஆண்டவர் எங்களை மன்னிக்கணும், ஆகவே கர்த்தரிடத்துல எங்களுக்காக வேண்டுதல் செய்யுங்கன்னு சொன்ன உடனே சாமுவேல் பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளும் போது இஸ்ரவேலை நோக்கி வந்ததான பெலிஸ்தர் மேல கர்த்தர் வானத்திலிருந்து இடி முழக்கத்தை நம்மனா முழங்க பண்ணினார். வந்தவங்க இஸ்ரவேலுக்கு முன்பதாக என்ன பண்ணா பட்டு விழும்படியா கர்த்தர் செய்தார். ஆமே. அப்போ அன்னாளுடைய அம்மா ஜெபம் தீர்க்க தரிசனமாகவே கர்த்தர் நிறைவேற்றி கொண்டு வருகிறத பார்க்கிறோம். வாசிக்கலாமா? 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள்.
செலுத்துகையில் நெருங்கினாங்க.
கர்த்தர் மகா பெரிய இடிமுழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள்.
முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் கவனிக்கலாம். 1 சாமுவேல் 2:10 சொல்றாங்க, வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார் என்று சொன்னாங்க. இது சாமுவேலுடைய நாட்கள்ல நடக்கிறது. எப்போ நடக்குன்னா, கர்த்தர் வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார். உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நம்முடைய சபை தரிசனத்துக்கும் கர்த்தர் வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார். அது எப்போ நிறைவேறும்னா, தேவ பிள்ளைகளே, சாமுவேல் சர்வாங்க தகன பலி செலுத்துகையில் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஆண்டுடைய பிள்ளைங்க அதாவது பலி செலுத்துகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிற பலி எதுன்னா, உதடுகளின் பலியாகி ஸ்தோத்திர பலியை. ஜெபம், வேத வாசிப்பு, இதுல நம்ம ஒழுங்கா இருந்தோம்னா, சீரா கர்த்தருக்கு இதை நம்ம செய்து கொண்டு வருவோம்னா, நமக்கு விரோதமாய் வருகிறவங்க மேல கர்த்தர் வானத்திலிருந்து இடி முழக்கங்களை அதாவது இறங்க பண்ணி நம்ம எல்லையோ நம்முடைய தரிசனத்தையோ நம்முடைய பிள்ளைகளையோ நம் ஜீவனையோ பாதிக்காதபடி அவங்க பட்டு விழும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். அப்போ அன்னாளம்மாவுடைய ஜெப பாடல் என்னன்னா, அந்த ரெண்டாம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வானத்திலிருந்து அவர் என்ன பண்றாராம், முழங்குகிறார் என்று சொல்லிட்டு 6ஆம் வசனத்துல என்ன சொல்றாங்க பாருங்க. 6ஆம் வசனத்துல
2:6.
1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம்,
கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார்.
உயிர்ப்பிக்கிறோமா இருக்கிறார்,
அவரே பாதாளத்தில் இறங்கவும்
அவரே பாதாளத்தில் இறங்கவும்.
அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர்.
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, நான் இதை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவரே ரெண்டாவது காரியம் சொல்றாங்க, அவரே பாதாளத்திலிருந்து இறங்கவும் அதிலிருந்து ஏறி வர பண்ணுமும் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு நாட்கள்ல கோரா குடும்பம் உயிரோடு பாதாளத்துல இறங்கினாங்க, அவர்களை ஏறவும் பண்ணுவார் என்று சொல்லி இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா பாடலை பாடுறாங்க. தேவ பிள்ளைகளே, சாமுவேல் ஆசாரியனாக தேவன் அங்கீகரிக்க போகிறார் என்பதை விசுவாசத்தோடு பாடுறாங்க. காரணம் என்னன்னா, இந்த எல்கனா அன்னாள் இவங்க எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னா இந்த கோகாத் குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் உங்களுக்கு புரியணும்னு சொன்னா கொஞ்சம் வசனத்துக்கு வந்துடலாம். வசனத்துக்கு வந்த 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனமும் 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 33ல இருந்து 38 வரைக்கும் கொஞ்சம் வாசிக்க முடியுமா? 1 சாமுவேல் 1 முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கலாமா?
முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம்.
எப்பிராயீம் மலைத்தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமாதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்பிராயீமனாகிய சூப்புக்கும்.
சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, கவனிங்க. எப்பிராயீம் மலை தேசத்தான் என்று இந்த இடத்துல வருகிறது. எல்கானா எப்பிராயீம் கோத்திரத்தை சேர்ந்தவர் அல்ல, எப்பிராயீம் மலை தேசத்துல இருந்தாரு. ஆகவே எப்பிராயீம் மலை தேசத்தார் என்று நம்மனா அழைக்கப்படுறாங்க. எப்பிராயிமியர் என்று நம்மனா இந்த இடத்துல அழைக்கப்படுறாங்க. ஆகவே எல்கானா குடும்பம் என்ன குடும்பம் இல்லைன்னா கவனிப்போம், எப்பிராயீம் கோத்திரம் அல்ல, லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்க எங்க போய் குடியிருக்கிறாங்க? எப்பிராயீம் மலை தேசத்துல போய் குடியிருந்ததுனால எப்பிராயிமியர் என்று சொல்லி எல்கனா குடும்பம் அழைக்கப்படுகிறதை தவிர இவங்க எப்பிராயீம் கோத்திரம் அல்ல. திரும்ப சொல்றேன், எப்பிராயீம் கோத்திரம் அல்ல. இவங்க என்ன கோத்திரம்னா லேவி கோத்திரம். இது 1 சாமுவேலின் புத்தகம், மன்னிக்கணும், 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 33ல இருந்து 38 வரைக்கும் வாசித்து பார்க்கணும். நீங்க 36ல இருந்து கொஞ்சம் வாசிங்களேன்.
இவன் எல்கானாவின் குமாரன்,
36ல இருந்து. இவன் எல்கானாவின் குமாரன், இவன் யோவேலின் குமாரன்,
இவன் யோவேலின் குமாரன், இவன் அசரியாவின் குமாரன், இவன் செப்பனியாவின் குமாரன், இவன் தாகாகின் குமாரன், இவன் அசரியின் குமாரன், இவன் எலிசாபின் குமாரன், இவன் கோராகின் குமாரன், இவன் இத்சாரின் குமாரன், இவன் கோகாத்தின் குமாரன், இவன் இஸ்ரவேலின் குமாரனாகிய லேவியின் குமாரன்.
சரி, கவனிக்கலாம். 6:38 திரும்ப வாசிங்கம்மா.
இவன் இத்சாரின் குமாரன், இவன் கோகாத்தின் குமாரன், இவன் இஸ்ரவேலின் குமாரனாகிய லேவியின் குமாரன்.
6:30. சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை. 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 33ல இருந்து 38 வரைக்கும் இங்க வம்ச வரலாறு கொடுக்கப்படுகிறது. மேல இருந்து கீழே வராம கீழே இருந்து மேல போகிறது என்ன பண்ணா இங்க பார்க்கும். 33ல இருந்து 38 வரைக்கும் வம்ச வரலாறு மேல இருந்து வரணும், அதாவது மேல இருந்து வரணும். இங்க கீழே இருந்து இந்த பகுதியில கொடுக்கப்படுது. 38ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கோகாத்தின் குமாரன் இவன் இஸ்ரவேலின் குமாரனாகிய லேவியின் குமாரன் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த எல்கானா யார் வம்சத்தை சேர்ந்தவர்னா கவனிங்க, யார் வம்சத்தை சேர்ந்தவர்னு சொன்னா கோகாத் வம்சத்தினவனா சேர்ந்தவராக காணப்படுகிறார். இந்த கோகாத் யாரு என்று சொன்னா மோசவுடைய, கவனிங்க, மோசவுடைய சித்தப்பா மகன் தான் யாருன்னா இந்த கோகாத். இன்னும் புரியுற மாதிரி சொல்வேன்னா, மோசவுடைய அப்பாவுடைய தம்பி தான் யாருன்னு சொன்னா இந்த கோகாத். இந்த கோகாத்துடைய கூட்ட வம்சத்துல இருந்து தான் யாரு வர்றாருன்னா எல்கனா வராரு. கவனிங்க, இந்த எல்கனா வராரு. தேவ பிள்ளைகளே, இந்த எல்கனா வராரு. அது மாத்திரமல்ல, இவங்க எந்த கோத்திரமா, லேவி கோத்திரம் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இந்த கோகாத் குடும்பம் ஒரு காலத்துல இது எங்க இருக்குன்னா எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, இந்த கோகாத் குடும்பம் மோசேவுக்கு விரோதமாய், அதாவது எழும்பி, அதாவது மோசேக்கு விரோதமாய் எழும்பி நாங்களும் ஆசாரிய பணி செய்வோம், எங்களுக்கு தலைமைத்துவம் வேண்டும் என்று சொன்ன உடனே கர்த்தர் பூமியை பிளந்து உயிரோடு இவங்களை பாதாளத்துல என்ன இறங்க பண்ணினார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்க முடிவு எடுத்தாங்க. நீங்க எண்ணாகமம் 26ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, எண்ணாகமம் 26:11 இந்த கோரா கூட்டம் மரித்தாங்க. ஆனா கோராகுடைய பிள்ளைங்க என்ன பண்ணா சாகவில்லை என்று சொல்லி 26:11 எண்ணாகமத்துல என்ன பண்ணா வாசிக்கிறோம்.
சாகவில்லை.
அப்போ இஸ்ரவேல் ஜனங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, இது போல மரணம் யாருக்குமே சம்பவிக்கலையே. என்ன சம்பவம்னா, மரித்து தான் ஒரு மனுஷன் பாதாளத்துக்கு போவான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, உயிரோடவே பாதாளத்துக்கு போறாங்களேன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. நாம் கானானுக்கு போனாலும் கோகாத்திற்கு சுதந்திரம் கொடுக்க கூடாது என்று முடிவெடுக்கிறாங்க. என்ன சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னா, இவங்க லேவி வம்சத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இவங்க ஆசாரியம் பட்டை இவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று என்ன பண்ணா முடிவு எடுக்கிறாங்க. ஆமென். பாருங்க, கோகாத்துல இருந்து எல்கானா வரைக்கும் வாசித்து பார்ப்பீங்கன்னா, எல்கானா வரைக்கும், கோகாத்துல இருந்து எல்கானா வரைக்கும் 16 தலைமுறை வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்க, லேவி கோத்திரமா இருந்தாலும் ஆசாரி ஊழியம் செய்யாதபடி இவங்க தள்ளப்பட்டு இருந்தாங்க. 17வது தலைமுறை தான் யாரு வர்றாருன்னா சாமுவேல் வராரு. இவர் தான் ஆசாரி ஊழியம் செய்கிறார். தேவ பிள்ளைகளை கவனிப்போம். இதை தான் அன்னாளம்மா சொல்றாங்க. 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, அவரே பாதாளத்துல இறங்கவும் அதிலிருந்து ஏறி வரவும் பண்ணுகிறவர் என்று சொல்றாங்க. ஆக தேவ பிள்ளைகளே, ஒரு நாள்ல எங்க வம்சம் எங்க கோத்தரங்கள் பாதாளத்துல கர்த்தர் இறங்க பண்ணினார். இதனால வனாந்தர பயணத்துல இருந்ததான இஸ்ரவேல் ஜனங்க எங்களை ஆசாரி ஊழியத்தை பட்டத்தை கொடுக்க கூடாது என்று எங்களை தள்ளியே வைத்தாங்க. காரணம் என்னன்னா, இப்பேற்பட்ட மரணம் ஒருவருக்கும் சம்பவிக்கலன்னு சொல்லி எங்களை தள்ளி வச்சிட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் இப்ப என்ன பண்ண போறேன்னா, பாதாளத்துல இறங்கின எங்க வம்சத்தாரிலிருந்து திரும்ப என்ன பண்ண போறாரு, ஏறி வர பண்ண போகிறார். அப்படின்னா சாமுவேலுக்கு ஆசாரி ஊழியம் செய்யும்படியாய் இஸ்ரவேல் கோகாத் குடும்பத்தை அங்கீகரிக்கலையானா கூட சாமுவேலை கர்த்தர் அங்கீகரிக்க போகிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு யாரு பாடுறாங்கன்னா இந்த அன்னாளம்மா பாடுகிறத பார்க்கிறோம். ஆமென். ஆக தேவ பிள்ளைகளை நம்மளை யாரு தள்ளினாலும் கவனிக்கலாம், நீ இதுக்கு லாக்கி இல்லை, ஊழியத்துக்கு லாக்கி இல்லை, அல்லது குடும்பம் நடத்த லாக்கி இல்லை, என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இல்லை, உன்னால என்ன பலன் இருக்குதுன்னு சொல்லி நம்மளை யாரு தள்ளினாலும் கர்த்தரால் அது ஏறி வர பண்ண முடியுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன நான் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், என்ன உன்னாலாம் என்ன செய்ய முடியும், படிப்பு இருக்குதா என்ன இருக்குது, நீ என்ன செய்வேன்னு சொன்னார். நான் கலங்கி நிற்கும் போது ஒரு சகோதரன், என்னை நேசித்த ஒரு சகோதரன் சொன்னார், மனுஷன் சொன்னதை வச்சு கலங்காதப்பா, உன்னை கர்த்தர் அங்கீகரித்து இருப்பாரா நான் ஊழியனாக, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்வார்னார். அதனால தேவ பிள்ளைகளை கர்த்தரே பாதாளத்திலிருந்து இறங்கினவர்களை ஏறி வர பண்ணுவோம், அவரால் என்ன பண்ண முடியும். அதுதான் அன்னாளம்மா சொல்றாங்க, என் குடும்பம் ஒரு நாட்கள்ல பாதாளத்துல இறங்கி இருந்தது, 16 தலைமுறை மட்டும் பாதாளத்துல இருந்தது, 17வது தலைமுறையாய் காணப்படுகிற என் வம்சத்துல இருக்கிற சாமுவேலை கர்த்தர் ஆசனாக அங்கீகரிப்பார் என்று நம்மனா பாடுறாங்க. கர்த்தர் கோகாக்கின் கூட்டத்தை எல்கனா குடும்பத்திலிருந்து சாமுவேலை என்ன பண்ண ஆசனாக உயர்த்தி வைக்கிறார். அதனால யாரு தள்ளினாலும் கவலைப்படவே கூடாது, ஆண்டவர் நம்மளை உயர்த்துகிற தேவன். ஆமென், அல்லேலூயா. சரி, இப்போ முதல் வசனத்தை வாசிக்கலாமா? 2ஆம் அதிகாரம் முதலாம் வசனம்.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது.
ஜெபம் பண்ணி களி கூறுகிறது. பாருங்க, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. மூன்றாவதாக சொல்றாங்க, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. கொம்பு என்று சொன்னா பாருங்க பலனை குறிக்கிறது. பாருங்க, குழந்தை இல்லாத அன்னாளுக்கு கர்த்தர் குழந்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, கொம்பு என்பது பலனை குறிக்கிறது. குழந்தை இல்லாத அன்னாள் அம்மாவுக்கு கர்த்தர் குழந்தையை கொடுத்தார் என்று நம்ம பாடுறாங்க. உம்முடைய ரட்சிப்பினால சந்தோஷப்படுகிறேன். இருக்குதுங்களா? கொஞ்சம் வாசிங்க வாசிங்க. 2 2 1.
என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
திறந்திருக்கிறது. பாருங்க, நான்காவது காரியம் பாடல்ல சொல்றாங்க, அன்னாளம்மா பாடல்ல, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்றாங்க. பாருங்க, உமது ரட்சிப்பினால சந்தோஷப்படுகிறேன் அப்படின்னா பாருங்க, எல்கானாவுக்கு 2 மனைவி. அதுல பெனின்னாள் என்றவங்க இவங்களை நிந்தித்தாங்க. ஏன்னா பெனினாளுக்கு 10 பிள்ளைங்க. அதனால 10 பிள்ளைகள் அவங்களுக்கு இருந்ததுனால இஸ்ரவேல் அவங்களை எப்படி அழைச்சாங்கன்னா விலையேற பெற்ற முத்து என்று அழைச்சாங்க. ஆனா அன்னாள் அம்மாவும் எல்லாரும் நிந்தித்தாங்க. இதை தான் சொல்றாங்க, உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன், கர்த்தர் நிந்தனையிலிருந்து என்னை விடுவித்தார் என்று சொல்றாங்க. ஆமென். ஆக தேவ பிள்ளைகளை, நான்காவது காரியம், நம்முடைய எல்லா நிந்தனையிலிருந்தும் கர்த்தர் விடுவிப்பார். பாருங்க, பொய்யான குற்றச்சாட்டு நிமித்தம் நிந்தனைப்படலாம், இல்ல நம்முடைய ஆசீர்வாதம் குறைவு நிமித்தமாய் அநேகரால நம்ம நிந்திக்கப்படலாம், அல்லது நம்முடைய பலவீனத்தை தூட்டி தெரியலாம், நிந்திக்கப்படலாம். இந்த நிந்தனையிலிருந்து ஒரு மனுஷனாலும் விடுவிக்க முடியாதுங்க. யார் தான் விடுவிக்கணும்னா கர்த்தர் மட்டும் தாங்க விடுவிக்க முடியும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, 7ல இருந்து 8 வரைக்கும் வாசிக்கலாமா? 7ல இருந்து 8 வரைக்கும்.
கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும்
கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும்
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவர் தாழ்த்துகிறவரும்
அவர் தாழ்த்துகிறவரும்
உயர்த்துகிறவருமானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
சரி, கவனிக்கலாம். ஐந்தாவது காரியம் அந்த வசனம் எங்கம்மா இருக்குது? சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாரு.
8 ஐயா.
8 பாருங்க. அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை யோசேப்புக்கு கர்த்தர் செய்தாருங்க. இதை நினைவு கூர்ந்து பாடுறாங்க பாருங்க. யோசேப்பு தன் சொந்த சகோதரனால விற்கப்பட்டார். பாருங்க, தகப்பனார் குடும்பத்தை தகப்பனும் யோசேப்பை மறந்தார். காரணம் என்னன்னா, என் புள்ள மறிச்சிட்டான்னு சொல்லி அதை நினைச்சு கவலைப்பட்டாரே தவிர, பிள்ளைகள் நினைத்ததை, பிள்ளைகள் சொன்னதை யோசேப்பு மரித்து போனான்னு சொன்ன நினைச்சுக்கிட்டு தான் இருந்தார். அதை குறித்து கவலை தான் பட்டாரு. எல்லாராலும் தள்ளப்பட்டாலும் சிறியவனை கர்த்தர் புழுதிலிருந்து எடுத்து, யாக்கோபுக்கு 11வது மகனாய் காணப்படுகிற சிறியவனை கர்த்தர் புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து நவனா உயர்த்துகிறார். ஒரு அடிமையாய் புறப்பட்டு போனவர் யோசேப்பு செய்யப்படாத குற்றத்திற்காக 10 வருஷம் சிறைச்சாலையில இருந்தவரை கர்த்தர் என்ன பண்ணா இரண்டாவது அரசனாக பார்வோன் தேசத்துல கர்த்தர் உயர்த்துகிறார். ஆமென். அப்போ ஐந்தாவது காரியம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சிறியவனை என்ன பண்ணா புழுதிலிருந்து கர்த்தர் உயர்த்துகிற தேவங்க. பாருங்க, ஆண்டவர் உயர்த்தணும்னா ஒரே வழி, நான் இப்போவும் சொல்றேன், எங்களை வளர்த்த பாஸ்டர் வில்லியம் கேரியும் சரி, அவர் பிலிப் ஐயாவும் சரி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேவன் எதிர்பார்க்கிற பிரதான எதிர்பார்ப்பு பரிசுத்தங்க.
அந்த பரிசுத்தத்தை ஒரு மனுஷன் கர்த்தர் இடத்துல கர்த்தருக்கு செலுத்துவானா, பரிசுத்தமாய் காணப்படுவானா, அவங்க எதிர்பார்க்கறதை காட்டிலும் எண்ணிக்கிற தரத்திலும் கர்த்தர் உயர்த்துவாருன்னு சொன்னார். அதனால ஐந்தாவது காரியம் சொல்றாங்க, யோசேப்பை நினைத்து பாருங்க, அவர் சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவன் என்னவனா குப்பையிலிருந்தும் உயர்த்தி பிரபுக்களோடு உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள் என்று சொல்லி நம்ம பாடுகிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. சரி, இப்போ 9ஆம் வசனம், ஆறாவது காரியம் பார்க்கலாமா? 9ஆம் வசனம்.
அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார்.
காப்பார்.
துன்மார்க்கர் இருளிலே மௌனம் ஆவார்கள். பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை.
பாருங்க, பாருங்க, மனுஷன் தான் சொந்த பலத்தினால எதையுமே செய்ய முடியாதுங்க. வாங்க கவனிங்க, உங்களுக்கு விரோதமா யார் என்ன பேசினாலும் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் சொன்னாலும் பயப்படவே கூடாது. காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளை, மனுஷன் தன் சொந்த பலத்தினால எதையுமே செய்ய முடியாதுங்க. ஆவியான ஒரு பலத்தை அதை நம்ம நினைக்கணும். தேவன் நமக்கு நம்ம கிருபை செய்வார் அதை செய்வதற்கு. ஆமென். ரெண்டு காரியத்துல சொல்றேன். மனுஷன் பலத்தினால நமக்கு ஒன்றுமே யாரும் செய்ய முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு தரிசனத்தை நிறைவேற்ற நம்ம மனுஷ பலத்தை தாம் பலத்தை சார்ந்து கொள்ளக்கூடாது. எதை செய்யணும்னு சொன்னா தேவனுடைய கிருபை என்ன பண்ண நினைக்கணும். ஆவியானுடைய பலத்தினால நான் செய்ய என்னால முடியும் என்று சொல்லி நம்ம ஆவியானவரை சார்ந்து கொள்ளும் போது அதை செய்ய கர்த்தனவன நமக்கு கிருபை தருவார். இதை தான் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தின அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்யனா உண்டு, எனக்கு பலன் உண்டு. எதையுமே நம்ம சொந்த பலத்தினால ஆவிக்குரிய காரியத்தை செய்யவே முடியாதுங்க. சிலர் நினைக்கிறாங்க, நாங்கள் பணம் வச்சுங்கிறோம், அது வச்சுங்கிறோம், இதை செஞ்சிருவோம், அதை செஞ்சிருவோம், அதை ஊழியத்தை பணத்தினாலாம் கட்டிடுவோம். அதெல்லாம் முடியவே முடியாதுங்க. பணத்தினால ஊழியம் கட்ட முடியும், சொந்த பலத்தினால ஊழியம் கட்ட முடியும்னா கர்த்தருடைய அழைப்பே நமக்கு தேவையில்லை. அதனால ஆண்டுடைய ஆவியானுடைய பலத்தை நம்ம நினைக்கணும். கர்த்தர் எதை கொடுத்தார் அதை செய்ய நமக்கு பலன் தருவார். ஆமென், அல்லேலூயா. இப்ப 10ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள்
ஏழாவது காரியமா? 2:10.
நொறுக்கப்படுவார்கள்.
கர்த்தரோடு வழக்காடுபவர்கள் நொறுக்கப்படுவாங்க,
வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார்.
முழங்குவார்.
கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள்.
பாருங்க, அபிஷேகம் பண்ணினோருடைய கொம்பனவன உயர பண்ணுவார் என்று சொல்லினவன துதிச்சாங்களாம். ஆமென்.
கவனிங்க, ஏழாவது காரியம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்புன்னு வாசிக்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவை என்ன குறிக்கிறது பாருங்க. அவர் மேசியா என்று சொன்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம். ஏழாவது காரியம் அவங்க சொல்றாங்க, அபிஷேகம் பண்ணவரின் அப்படின்னா இது இயேசு கிறிஸ்து குறிக்கும். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு அன்னாளம்மா குறித்து 7 காரியத்தை பார்த்தோம். ஒன்று, வானத்திலிருந்து அவர்கள் மேல முழங்க பண்ணுவார். இது சாமுவேலுடைய நாட்களை கர்த்தர் நிறைவேற்றினார். இரண்டாவதாக பாதாளத்துல இறங்கவும் ஏறவும் பண்ணுகிறார் என்று சொல்லி தியானித்தோம். பாருங்க, 17வது தலைமுறையில கர்த்தர் யாரு ஆசாரிய ஊழியத்துக்கு கொண்டு வராரு? சாமுவேலை கொண்டு வருகிறார். நான்காவது தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்குள் என் கொம்பு என்ன பண்ணப்படுதான் உயர்ந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஐந்தாவது நான்காவது உம்முடைய ரட்சிப்பினால நான் என்ன பண்றேன், சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்றாங்க. அப்போ கர்த்தர் நிந்தனிலிருந்து நம்மளை என்ன பண்ணுவாரு, விடுவிப்பார் என்று நான்காவது காரியத்தை பார்த்தோம். ஐந்தாவது காரியம், சிறியவனை கர்த்தரு புழுதிலிருந்தும் எளியவனை கர்த்தர் அவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று சொல்லி பார்த்தோம். ஏழாவதாக மனுஷன் மேல உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது என்று பார்த்தோம். ஏழாவது காரியம், தேவ பிள்ளைகளை அவர் அபிஷேகம் பண்ணினவர். கடைசியா கிறிஸ்துவ குறித்து பாடி முடிக்கிறத பார்க்கிறோம். முழங்கால் படி இல்லாமா ஜெபிக்கலாம். முழங்கால் படி இல்லாமா? கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். வந்திருக்கிற சபையாருக்காக ஜெபிக்கிறேன். இந்த கான்ஃபரன்ஸ் லைன்ல கேட்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதை யூடியூப்ல பண்ண போறேன்யா, இதை கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல பரமர்வாதீர். ஆமென். அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord.